ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா சால்னா. சால்னானா என்னென்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹோட்டலில் வந்து பரோட்டா கூட தருவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் எப்படி சுவையை வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா வித பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னர் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிடலாம். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் கொஞ்சம் குருமிளகு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். பிறகு ஒரு 20 சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து சின்ன தக்காளின்னா நான் வந்து இது ரொம்ப பொடியான தக்காளி, அதனால் ஒரு 10 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நம்ம நார்மல் தக்காளி மீடியம் சைஸாக இருந்தால் 2 எடுங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். தக்காளி வெங்காயத்துக்கு கூட நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கின பிறகு இதை வந்து ஆற வச்சிடலாம். இனி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 1/4 மூடி தேங்காய் வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து 1/4 மூடி தேங்காய்னு சொல்லும்போது இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 டீஸ்பூன் வரைக்கும் தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து கொஞ்சம் கசகசாவும் முந்திரி பருப்பும் வந்து நான் தண்ணியில் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதையும் நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ தேங்காய் கூட இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புதினா இலைகள் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக புதினா இலைகள், கொஞ்சம் மல்லி இலைகள் நல்லா கழுவி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த புதினா இலைகள் வந்து ஆட் பண்ணும்போது சால்னாக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம இப்போது அரைச்சிடலாம். ஏற்கனவே நம்ம அந்த கசகசா முந்திரி பருப்பு ஊறின தண்ணி இதில் இருக்கிறதுனால வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம சேர்க்க தேவையில்லை. இதை அரைச்சாச்சு. இனி நம்ம அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுருந்தது வந்து நல்லா ஆறிடுச்சு. இனி அதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம இந்த தக்காளி வதக்குனதுக்கு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணி சேர்க்காம அப்படியே கட்டியாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். கண்டிப்பாக ஆறின பிறகு மிக்சி ஜாரில் வந்து அரைங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இனி நமக்கு ஒரு பேன் சூடாக வச்சிடலாம். பேனில் நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் பட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது பிரியாணி இலை. அதுக்கப்புறமா வெள்ளைப்பூடு, இஞ்சி, அதாவது சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். அதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த பச்சை மணம் மாறின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்க்கணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது சேர்க்கணும். இங்கே வந்து நான் ரொம்ப பழுத்தது வந்து இல்லாததுனால கொஞ்சம் பச்சையாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். பழுத்தது சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்பவே இருக்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து மசாலா எல்லாம் சேர்க்கலாம். இப்போது நான் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. மஞ்சளுடைய பச்சை மணம் வந்து போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒவ்வொரு மசாலாவும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு தனித்தனியாக வதக்கும்போது அதோடைய பச்சை மணம் வந்து ஈஸியாக நமக்கு போகும், நல்லா வதங்கி வரும். இனி நம்ம 1/4 டீஸ்பூன் வத்தல் மிளகாய், தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இந்த சால்னாக்கு வந்து நம்ம எவ்வளோ தூரம் வதக்கி நம்ம வந்து செய்கிறோமோ அதில் தான் வந்து அந்த சால்னாக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்ததாக மல்லித்தூள் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ மல்லித்தூளும் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா இதில் ஆட் பண்ணுறேன். இது எல்லாமே மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இனி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கோகோனட் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ புதினா, மல்லி இலையை எல்லாமே நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம். அது வந்து சால்னாக்கு ரொம்பவே சுவை கொடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம், தக்காளி அரைச்சி வச்சுருந்ததெல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் வந்து நமக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ சால்னா வந்து கட்டியாக இருக்குது. இனி தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நமக்கு சால்னா எந்த அளவுக்கு நமக்கு கட்டி வேணும்னு நமக்கு தெரியும். அப்போது அதுக்கு தக்கன நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப கட்டியாக வேணும்னு உள்ளவங்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடலாம். இல்லை ரொம்பவே வந்து லூஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா சால்னாவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். லாஸ்ட்டில் வந்து நமக்கு உப்பு வந்து செக் பண்ணிக்கிடுங்க. உப்பு வந்து பார்த்து ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சிம்மில் வந்து நிறைய நேரம் வேகட்டும். இனி நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இப்போ நிறைய நேரம் அப்படியே சிம்மில் இருந்து குக் ஆயிருச்சு. இனி செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து சூப்பராக சால்னா வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம சால்னா வந்து ரெடி ஆயிருச்சு. இது பரோட்டா, சப்பாத்தி, பூரி எந்த மாதிரி ஃபுட்டுக்கும் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். சால்னா பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய நேரம் இருந்து அப்படியே வேகணும், வெந்து கொதிக்கணும். நல்லா கொதித்து அப்படியே சிம்லேயே வந்து நிறைய நேரம் இருக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு சால்னா ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டில் மல்லி இலை வந்து தூவிடலாம். ஏற்கனவே நம்ம மல்லி இலை சேர்த்துருக்கோம், இருந்தாலும் ஒரு மல்லி இலை வந்து கொஞ்சம் சேர்த்து சூப்பராக சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.